Hello friends, welcome to Idhu En Samayal. ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. பூ என்னன்னா எதுவுமே பூக்கலைங்க பாருங்கள், எந்த பூவுமே இல்லைங்க. அதனால் வீடியோவும் போடலை, சமையல் வீடியோ போட டைமும் இல்லை. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ போட போகிறேன்னா, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொடி வந்து நிறைய அந்த தோட்டம் சிவா அண்ணன்ட்ட வாங்கி போட்டேன்ல, அதில் பாதி வாடி போச்சு. அது என்ன பிரச்சனை அப்படின்னே தெரில. ஆனாலும் நம்ம விடுவோமா? ஆடிப்பட்டத்துலேருந்து அடுத்து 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 ஒவ்வொரு விதையாக உள்ளே போட்டுக்கிட்டே இருக்கேங்க. இருங்க, இது ஒரு பூசணிக்காய், திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருக்கேன். அதுவும் போய்கிட்டே இருக்குது, நானும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதில் ஒரு புடலங்காய் செடி ரெண்டாவது டைம் போட்டேன். அதில் பாருங்கள் ஒரு இலை இல்லை. எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க காம்பு தான் இருக்குது. அது உள்ளே வந்து ஒரு புழு மாதிரி அந்த இலையிலேருந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு. இது ஒரு சொரைக்காய். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல போட்டது. ஆனால் இன்னும் வந்து அது அப்படி ஏதோ பச்சை பசையெல்லாம் கொஞ்சோண்டு பேருக்கு கிடக்குது. காய் ஒரு காய் கூட வரல. நிறைய செடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளரிக்காயெல்லாம் இருந்தது, எல்லாமே வாடி போச்சு. ஆனாலும் நாங்கள் மாற்றி மாற்றி எதையாவது ஒன்று போட்டு விதையை போட்டு போட்டு உள்ளே வச்சுக்கிட்டே இருக்கேங்க. இங்கெல்லாம் விதை வளருது பாருங்க, இங்கெல்லாம் விதை வளருதா. அப்புறமே எந்த செடியை காமிக்கிறதுக்காக போட்டேன்னா, அந்த தோட்டம் சிவா அண்ணங்கிட்ட வாங்கினதில் அந்த பட்டர் பீன்ஸ் ஒன்று வாங்கினோம் பாருங்க. அந்த ஒரு செடி தாங்க, அது பாட்டுக்கு கிடக்குது. அதில் வந்து நிறைய என்ன பாருங்க, இதுதான் பட்டர் பீன்ஸ். இதுக்குள்ளே இருக்கும், அவரைக்காய் மாதிரி தான் இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் டைமாக நான் வந்து பார்க்குறேன். இது பாருங்கள், இதில் வந்து ஒரு காஞ்ச பட்டர் பீன்ஸ் இருக்குது. இது விதையை எடுத்துக்கலாம். இது ஒன்று, இது ஒன்று இருக்கா, இது ஒன்று, இது இல்லாமல் இன்னொன்று கிடக்கு பாருங்க. இதில் வந்து நிறைய காய் வச்சுருக்கு. இது பட்டர் பீன்ஸ் தான் நிறைய காய் கிடக்குன்னு இருக்குது பாருங்க. இதில் எல்லாம் பட்டர் பீன்ஸ் தான். அங்கே எல்லாம் மேலே வரைக்கும் காஞ்சிலாம் கிடக்கு பாருங்க. இதுதான் பட்டர் பீன்ஸ். இது உள்ளே தான் அந்த விதை இருக்கும். நான் ஒன்றை மட்டும் உடச்சி காமிக்க பாருங்க, நான் இருக்கு பாருங்க. இப்படி தான் இதில் 1 2 விதைகள் தான் இருக்குது. ஆனால் உள்ள பட்டர் பீன்ஸ் இருக்குது. இன்னொன்று இருக்கா, ஒரு நிமிஷம், குட்டி குட்டியாக இருக்குது. இது உள்ள ஒன்று இருக்கும். அதாவது ஒவ்வொன்றுலேயும் ஒன்று ஒன்று இருக்குது, அவ்வளோதான். என்ன இருக்கு பாருங்க. இது ஒன்று தாங்க உருப்படியாக வளர்ந்துருக்கு.